Manoj இறந்து எட்டாவது நாளில் கேட்ட அழுகுரல், Manoj தங்கியிருந்த அறையிலிருந்து வந்த அந்த சத்தம், ஒட்டுமொத்தமாக வீட்டை காலி செய்யும் மொத்த குடும்பம். சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். அதாவது கடந்த வாரத்தில் சினிமா ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திய செய்தி ஒன்று வந்திருந்தது. இயக்குனர் பாரதி ராஜாவின் ஒரே மகனான manoj bharathi raja இறந்துவிட்டார் என்று செய்திகள் வந்தபோது பலரும் அதை நம்ப மறுத்தனர். ஆனால் அது உண்மையான செய்தி என்று பிறகு நிரூபணம் செய்யப்பட்டதும் ரசிகர்கள் தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்து வந்தனர். பாரதி ராஜாவின் ஒரே மகனான Manoj வந்துட்டு நாற்பத்தி எட்டு வயதில் இருந்தது பலரையும் வருத்தமடைய வைத்தது. தன்னுடைய மகனின் உடலை பார்த்து பாரதி ராஜா கதறி கதறி அழுதது பார்ப்போரையும் கண்கலங்க வைத்தது. manoj bharathi raja Taj Mahal திரைப்படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானார். அதற்கு பிறகு சமுத்திரம், வருஷமெல்லாம் வசந்தம் போன்ற ஒரு சில ஹிட் திரைப்படங்களில் நடித்திருந்தார். ஆனால் தான் இயக்குனராக வேண்டும் என்பதுதான் கனவு என பல பேட்டிகளில் பேசியிருந்தார் Manoj. இந்த நிலையில் அவருடைய கனவு நிறைவேறுவதற்கு முன்பே அவருடைய வாழ்க்கை முடிவடைந்து விட்டது. ஆனாலும் அவருடைய இறப்பு குறித்து பல்வேறு வதந்திகளும் சர்ச்சைகளும் பரவி வருகிறது. Manoj வந்துட்டு தான் சிறந்த இயக்குனராக முடியவில்லை என்ற வருத்தத்தில் இருந்ததாகவும் அதனால் அவருக்கு இதய நோய் வந்துவிட்டது என்றும் சிலர் கூறி வருகிறார்கள். ஆனால் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் இதை மறுத்திருக்கிறார்கள். அதே போல மனோஜிற்கு நெருங்கிய தோழியான வைஷ்ணவி என்பவர் பேசுகையில், Manoj வீட்டில் அவருடைய இறப்புக்கு நாங்கள் போயிருந்த போது அவருடைய குடும்பத்தினரை எங்களால் பார்க்கவே முடியவில்லை என்றும், அவருடைய மனைவியின் கண்ணிலிருந்து கண்ணீரே வரவில்லை, அவரால் அழக்கூட முடியாத நிலையில்தான் இருந்தார். காரணம், மனோஜுக்கு ஒரு மாதமாக உடல்நிலை பிரச்சனை இருந்து வந்தது. அவருக்கு திடீரென ஹார்ட் அட்டாக் வந்ததும் அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்திருந்தார்கள். ஆனால் அவர் எப்படியும் மீண்டு வந்து விடுவார் என்ற நம்பிக்கை அவருடைய குடும்பத்திற்கு இருந்தது. அவருடைய குழந்தைகள் இப்போதுதான் டீனேஜில் இருக்கிறார்கள். இந்த வயதில் தந்தையின் அரவணைப்பும் அவருடைய துணையும் கண்டிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு தேவை. அதனால் அவருடைய மனைவி அவர் எப்படியும் வந்துவிடுவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தார். கடைசியில் அவருடைய இழப்பை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த அதிர்ச்சியில்தான் அவர் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்க்கும்போது எங்களுக்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. மனைவி மீது மனோஜுக்கு அவ்வளவு பாசம் உண்டு. அதுபோல மனோஜின் குழந்தைகள் மற்றும் மனைவியும் அவர் மீது பாசம் அதிகமாக வைத்திருந்தார்கள். அவர்கள் இனி இந்த இழப்பிலிருந்து எப்படி வரப்போகிறார்கள் என்றும் தெரியவில்லை. ஒரு மாத காலமாக ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டிற்கும் தான் அலைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எல்லாம் சரியாகிவிட்டது என்று நினைத்திருந்த நேரத்தில் கடைசியில் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாக போய்விட்டது என்று மனோஜின் தோழி உருக்கமாக பேசியிருக்கிறார். அதே சமயம் இப்போது மனோஜின் இறப்பு பற்றி மற்றொரு அதிர்ச்சி செய்தியும் வெளியாகியிருக்கிறது. அது என்னன்னா, Manoj வந்துட்டு குடும்பத்தோடு தங்கியிருந்த வீட்டில், குறிப்பாக Manoj தங்கியிருந்த அறையிலிருந்து அழுகுரல் கேட்பதாக கூறப்படுகிறது.
ஒருவர் இறந்த பிறகு ஏக்கத்தோடும் ஆசைகளோடும் இறந்த நபர்களின் ஆன்மா அடுத்த பதினாறு நாட்களுக்கு அவர் தங்கியிருந்த இடத்தை விட்டு போகாது என்று நம்பப்படுகிறது. ஆகவே அதன் வெளிப்பாடாகவே இப்படி மனோஜின் சத்தம் அவரது அறையில் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தற்காலிகமாக அந்த வீட்டிலிருந்து வெளியேறி வேறு வீட்டில் வசிப்பதற்கு மனோஜின் குடும்பத்தினர் அனைவரும் முடிவெடுத்துள்ளதாகவும் தெரிகிறது. ஆக மொத்தம் இவரின் இறப்பு செய்தியை விட இது போன்ற செய்திகள் இன்னும் நமது நெஞ்சங்களை கனமாக்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.